Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா முட்டை பிரியாணியும் முட்டை குழம்பும் தான் வைக்க போகிறோம். உடச்சி ஊற்றி வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லஞ்சு சண்டே செய்ய போகிறோம். இது பாருங்கள், சாதத்துக்கு தண்ணி காய வச்சுருக்கேன். அப்படியே வந்து கொஞ்சம் சேர்த்தே வச்சுருக்கேன் தண்ணி. எதுக்குன்னு இப்போ நான் சொல்கிறேன். முட்டை பிரியாணி செய்ய போகிறோம். அப்புறம் வந்து முட்டை குழம்பு வைக்க போகிறோம். முட்டை பிரியாணிக்கு முட்டையை வேக வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முட்டையை சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் உப்பு போடுங்க. அப்படி நீங்கள் சேர்த்திங்கன்னா உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி ஹீட் ஆகாமல் நீங்கள் சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, புது முட்டைனா உரிக்க முடியாது, பழைய முட்டைனா தான் உரிக்க முடியும். அதனால் நீங்கள் புது முட்டை பழைய முட்டைன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால் நீங்கள் தண்ணியை ஹீட் பண்ணிவிட்டு முட்டையை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து முட்டை குழம்பு வச்சுட்டு ரசம் கொஞ்சம் வச்சுட்டு தயிர் இருக்குது. அது முட்டை பிரியாணிக்கு முட்டை வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன், தேங்காய் எண்ணெய். ஹீட் ஆகட்டும். ஒரு ரெண்டு ஆளாக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சாதம் வடிக்க போகிறோம்ல, சரியாயிடும். இப்போ பாருங்கள், பெரிய பிரிஞ்சி இலை ஒன்று, ஒரு கடல் பாசி, அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ, பட்டை, அன்னாச்சி மூக்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு லவங்கம் சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சுருங்க லவங்கம் சேர்க்கும் போது மட்டும், ஏன்னா பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம். நம்ம பிரியாணிக்கு எப்படி வதக்குவோம் எயிட்டி பர்சன்ட் அதே தான். முட்டையை மட்டும் மசாலா போட்டு போடணும். சிம்பிள் தான். இந்த பிரியாணி வந்து உப்பு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. பிரியாணி வந்து செய்ய தெரியாதவங்களுக்கு பெரிய விஷயந்தான் உண்மையாகவே. எங்கள் அம்மா பிரியாணி செய்யும் போது வந்து பாருமா பாருமான்னு வாங்க, நான் பார்க்கவே மாட்டேன். அம்மா இருக்கும் போது ஒரு தடவை எங்கேயோ எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து சரி நம்ம செஞ்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணி கால் கிலோ மட்டன், அப்போ பசங்களாம் பிறக்கல, கால் கிலோ மட்டன் வாங்கி சின்ன டவரா ஒன்று இருக்குது. நான் அவ்வளோவா அது வீடியோக்கு யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் ஃபஸ்ட்டு டவரானா பிரியாணிக்கு அந்த டவரா தான் யூஸ் பண்ணுவேன். ரெண்டு பேர் தானே.
அதில் செஞ்சு பார்த்தேன். செஞ்சு பார்த்தேன்னா அளவெல்லாம் தெரியாது. இத்தனி வெங்காயம் போடணும், தக்காளி போடணும், அதெல்லாம் தெரியவே தெரியாது. ஏதோ குத்து மதிப்பாக போட்டு செஞ்சால் செம்ம சூப்பராக வந்தது. ஆனால் வந்து சாதம் மட்டும் தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதை வந்து சரியான அளவில் நம்ம தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே புதினாவை சேர்த்து டம்மில் வச்சுட்டேன். அது வந்து நீங்கள் என்னென்னா அப்படியே விட்டுட்டிங்கன்னா கூட கொஞ்ச நேரத்தில் என்னென்னா சாதம் ஊறி நொச நொசன்னு ஆகிடும். இது அப்படியே ஆகலை. நாங்கள் உடனே வேறு ஒரு பத்து நிமிஷத்தில் டம்மு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டோம். ஆனால் டேஸ்டெல்லாம் சூப்பராக இருந்தது. ரைஸ் பார்த்திங்கன்னா குச்சி குச்சியாக இருக்குது, தண்ணி இருக்குது. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரியாணி செய்ய ஆரம்பித்தேன். அப்போத்துலேருந்து இந்த அளவு அந்த ஆனால் எங்களுக்கு உண்மையாகவே எங்கள் அப்பாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி சமையல்லாம் கற்றுக் கொடுக்கல. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே நாங்களாக தான் கற்றுக்கிட்டோம். சமையல் அப்பத்துலேருந்து ஆர்வம் ஜாஸ்தி. பத்து வயசுலேருந்தே நாங்கள் சமைப்போம்னா பார்த்துக்கோங்களேன். நிறைய வீண் பண்ணுவோம். ஆனால் அம்மா வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. கற்றுக்க கற்றுக்க தாம்மா வரும், வரலன்னா விடக்கூடாது. எங்கள் அம்மாவோட பாலிசி என்ன தெரியுமா? தெரியலன்னு பொம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி தெரியலன்னு வாயில் வார்த்தை வரக்கூடாது, எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்வாங்க. எங்கள் அம்மாவோட பாலிசி அந்த மாரி. அந்த இதில் தான் நான் பிரியாணி கற்றுக்கிட்டதே ஆரம்பித்தது. மித்த சமையல்லாம் பண்ணுவேன், ஆனால் வந்து அந்த பிரியாணி மட்டும் வராது. இப்போ வந்து எங்கள் வீட்டில் பிரியாணி வந்து சாதாரண சாம்பார் சாதம் மாரி ஆயிடுச்சு. ஒவ்வொரு டைமும் செய்யும் போது ஒன்று காரம், ஒன்று உப்பு கம்மியாக இருக்கும், ஒன்று ஜாஸ்தியாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் நான் செய்யும் போது டேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த தடவை நம்ம போன தடவை உப்பு ஜாஸ்தியாக போட்டோம், காரம் கம்மியாக போட்டோம். அந்த மாரி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு தான் நான் இப்போ வந்து பிரியாணி வந்து இவ்வளோ நல்லா செய்ய ஆரம்பிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானாக வந்து சொல்லக்கூடாது, என் பசங்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் நல்லா வந்திருக்கு. முதல் மெயின் பாயிண்ட் வந்து எங்கள் அப்பா சொல்லுவார், பிரியாணிக்கு மசாலா கரெக்டாக இருக்கணும், உப்பு காரம் மெயினாக கரெக்டாக இருக்கணும். அப்படியே அந்த சாதத்தை எடுத்தோன்னா கரண்டிலேருந்து அப்படியே உதிரணும், அதுதான் மெயின் பிரியாணியோட ஸ்பெஷாலிட்டியே அப்படின்வாரு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு இந்த ஸ்பூனில் நல்லா அடர்த்தியாக தான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். ரைஸ் வந்து நான் ரெண்டு ரெண்டு கப்பு தான் போட்டிருக்கேன். நானூறு ரைஸ் தான், பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சுருக்கேன்.
நான் நிறைய வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கேன். அப்படியே கரண்டியில் எடுப்பாங்களா, அப்படியே இப்படி தட்டுவாங்க பாருங்கள், அப்படியே உதிரும். அப்போல்லாம் ஆசையாக இருக்கும் பிரியாணி செய்ய தெரியாதப்பெல்லாம் அதை பார்த்து இதெல்லாம் நான் எப்படி உண்மையா பொய்யா அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இப்போ நான் செய்ய ஆரம்பித்த பிறகு தான் எனக்கு அதோட இதுவே தெரியுது. மீடியம் சைஸ் தக்காளி வந்து மூணு இருக்குது. எதுவுமே ரசித்து ருசித்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். எந்த சமையலாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். நான் இந்த பிரியாணி விஷயத்தில் மட்டும்தான் சொல்கிறேன், மித்ததெல்லாம் நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கல. கஷ்டம்னா என்ன, ஒரு விஷயம் நம்ம தெரிகிற வரைக்கும் அது கஷ்டம்தான். தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லா விஷயமே நம்மளுக்கு ஈஸி தான். புரியுதா? யாருமே தெரியலன்னு ஃபீல் பண்ணக்கூடாது, தெரிஞ்சுக்கணும். அதேமாரி தெரிஞ்சுக்கணுன்றதை அதை நம்ம எப்படி செய்யணும் அதையும் கற்றுக்கணும். அதில் கற்றுக்கிட்டதை தான் உண்மையாகவே நான் பிரியாணி இப்போ வந்து பிரியாணி செய்யறதுக்கு ஒன் ஹவர் ஆகும், ஒன்றரை ஹவர் ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ நேரம்லாம் ஆகாது. எல்லா பொருளும் இருந்து கட் பண்ணி வச்சுட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சோன்னா மிஞ்சி போனால் நம்மளுக்கு பிரியாணி செய்ய எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் தான். ஆஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். அந்த இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்திங்கன்னா தட்டிலேயே நம்ம பிரியாணி போட்டு சாப்பிட்டுடலாம். ஆஃப் அன் ஹவரில் டம்மு வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சரியான அளவு தண்ணி இதெல்லாம் வச்சிங்கன்னா சூப்பராக நம்ம உடனே எடுத்து சாப்பிட்டுடலாம். நான்லாம் கரெக்டாக நான் மதியான நேரத்தில் பிரியாணி செஞ்சால் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா லஞ்சு கட்டுவேன். அவனுங்களுக்கு மட்டும் எதாவது கட்டிட்டு பிரியாணி செஞ்சேன்னா கரெக்டாக பன்னெண்டரைக்கு தான் நான் செய்வேனே. கரெக்டாக நாங்கள் ஒன்றே கால் ஒன்றரைக்கு சாப்பிட்ருவோம். நம்ம வந்து தண்ணி வந்து கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக பிரியாணி செஞ்சு வச்சுட்டோன்னா அஞ்சு நிமிஷத்துலேயே ஓப்பன் பண்ணிடலாம். அப்படி டம்மு இருக்க இருக்க ரைஸ் வந்து அவ்வளோ ஒரு பல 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 பலன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் கற்றுக்கோங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க எனக்கு பிரியாணி செய்ய தெரிய மாட்டுது, நீங்கள் டக்கு டக்குன்னு போடுறீங்க. நான் அதனால தான் ஒவ்வொரு டைமும் நான் பிரியாணி செய்யும் போது சரியான அளவை நான் சொல்லி சொல்லி உங்களுக்கு போடுறதே. கண்டிப்பாக நீங்களும் கற்றுக்கோங்க. ஒலை தண்ணி காஞ்சிருச்சு. நம்ம வந்து பிரியாணிக்கும் சேர்த்து தான் தண்ணி வச்சோம். அந்த தண்ணியை எடுத்துகிட்டு அரிசி கழுவி போட்டேன். முட்டை வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம முட்டை பிரியாணிக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து தயிர் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நாலு பச்சை மிளகாய், லெமன் வந்து ஒரு ஆஃப் ஆஃப் லெமன் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், கிரேவி பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக பிடிச்சிருந்தா கூட அதை லைட்டாக எடுத்து விட்டுருங்க. அது திருப்பி வந்து நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காது, இல்லைன்னா மொத்தமாக பிடிச்சிரும். இப்போ ஒரு கால் கட்டு புதினா, நான் மொத்தம் அரை கட்டு எடுத்திருக்கேன். இப்போ கால் கட்டு போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து நான் முட்டையை வந்து வேக வச்சு நம்ம உரித்து வச்சுட்டேன். உரிச்சிட்டு கீரல் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து எண்ணெய் பாதி ஹீட் ஆகிட்ருக்கோம். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஃபுல்லாக ஹீட் ஆகக்கூடாது, கால் ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன், இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் போட போகிறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் இது பாருங்கள் இஞ்சி பூண்டு விழுது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தயிர். தயிர் எதுக்குன்னா ரொம்ப சாஃப்டாக வரணும், முட்டை வந்து ஹார்ட் ஆகக்கூடாது. ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் தயிர், ஓகேவா? அதுக்கப்புறம் ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நம்ம முட்டைக்கு வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அந்த ஹீட்லேயே வந்து அந்த மசாலா வந்து நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும், பச்சை வாசனையும் போயிடும். நான் இதில் வந்து நல்லா நான் ஊற்றிருக்கேன், ஓகேவா? அதனால் ஹீட்டு நிறைய இருக்கும். அதில் பாதி ஹீட் ஆனோன்னா மசாலாவை சேர்த்துட்டு அப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. பாருங்கள், முட்டையெல்லாம் வந்து ஒரு நாலஞ்சு கீறி விட்டுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டை பார்த்திங்கன்னா நல்லா இப்போல்லாம் பாருங்கள் சாஃப்டாக இருக்கா, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதேமாரி முக்கால்வாசி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஆறின பிறகு பொறுமையாக உரித்து எடுத்துடுங்க. இப்போ இந்த ஹீட்லேயே அது சரியாயிடும். இப்போ எதுவும் பண்ண தேவை கிடையாது. இப்போ இந்த பக்கம் வந்து மசாலாவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவி பார்த்துட்டு தண்ணி அளவு எப்பயுமே சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சாவே போதும். இப்போ இதில் கிரேவி இருக்குது, அதனால் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இது மலரட்டும். வெங்காயம் தாளிக்கும் போது நான் ரைஸை கழுவி ஊற வச்சேன். இப்போ இந்த தண்ணி மலர்ந்து வரட்டும். எப்பயும் போல் உப்பு, காரம், புளிப்பு ஒரு படி தூக்கலாக இருக்கணும். அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி மலர்ந்தோடனே ரைஸை சேர்த்துடலாம். இப்போ வந்து தண்ணி பாருங்கள், நல்லா மலர்ந்துருச்சு. இப்போ நல்லா வடித்து வச்ச ரைஸை சேர்த்துடலாம். இப்போ பாதி ரைஸை சேர்த்துட்டு முட்டையை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் மீதி இப்போ எல்லா முட்டையும் நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ரைஸ் போட்டுக்கலாம். நீங்கள் இதில் இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் கரம் மசாலா போட்டு நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. குக் பண்ணால் மெயின் வந்து முட்டை ஹார்டாகிடும். அது இல்லாமல் நம்மளுக்கு லப்பர் மாரி ஆகிடும் முட்டை வந்து. பச்சை வாசனை வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. இப்போ இந்த மசாலாலாம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வெயில்னால் எதை தொட்டாலும் சூடாக இருக்க மாதிரியே இருக்கா, அதனால் டக்குன்னு வானலியை பிடிக்கிறதுக்கு கூட பயமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. இப்போ லைட்டாக அவ்வளோதான். நம்ம முட்டையெல்லாம் அப்படியே அமுக்கி விட்டுட்டு தண்ணியும் ரைஸும் வந்து ஒன்றா வரட்டும். இப்போ இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். முட்டை குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சேன். தண்ணி நிறைய இந்த மாரி தான் வரணும். இந்த மாரி வந்துட்ட பிறகு தான் நீங்கள் புதினாவை போடணும். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன், தண்ணி இருக்கும் போதே புதினாவை சேர்த்துட்டேன். அதுதான் மிஸ்டேக்கு. ரைஸ் வந்து பாருங்கள், இந்த மாரி தெரியணும், தண்ணி இல்லாமல். நான் ஒரு ஒரு நேரத்தில் தோசைக்கல் வச்சு டம்மு வச்சுப்பேன், ஒரு ஒரு நேரத்தில் தோசைக்கல் வைக்க மாட்டேன். பாருங்கள், பத்து நிமிஷம் டம்மு வச்சுக்கோங்க. மேலே வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம முட்டை குழம்பு செய்யலாமா? எண்ணெய் பாதி கா காஞ்சோன்னே பாதி பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கடல் பாசி, ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம், அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், தொக்கு தொக்காக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். நான் ஒரு ரெண்டு தக்காளியை அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சமாக வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் குழம்புக்கே சேர்த்துக்கிட்டேன். ஒரு டைம் சேர்த்துட்டேன்னா சரியாக போயிடும். சும்மா சும்மா உப்பு பார்க்க தேவை கிடையாது. இப்போ இது கூடயே ஒரு கை புதினா. இப்போ நல்லா வதங்கட்டும். நம்ம தக்காளியை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் போட்டிருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஏன்னா இனிமேல்லாம் கொஞ்சம் காரம் நம்ம கம்மியாக தான் சாப்பிட்ணும். இந்த வெயிலுக்கெல்லாம் காரம் சாப்பிட்டா அவ்வளோதான். இப்போ இதை நைஸாக அரைச்சிடலாம். நான் பாருங்கள், ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து வெங்காயம் நல்லா சுருண்டி வந்துருச்சு. இப்போ இது கூடயே வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நம்ம புதினா போட்டு வதக்கணும்ல, செம்ம ஃப்ளேவராக இருக்குது. ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்டு அப்படியே அந்த இஞ்சி பூண்டோட வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது விழுது. இதை அப்படியே மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கலாம். முதல்ல வந்து தக்காளி பச்சை மணம் போட்டோம் அலம்பிக்கலாம்.
மிளகாத்தூள் வாசனை, தக்காளியோட பச்சை மணம் போகணும். அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு வெங்காயத்தையும் மேட்ச் பண்ணி விட்டுருங்க. சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெய் பிரியட்டும், ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. ரசம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி போட்டு ஒரு ஆஃப் லெமன் போட்டு ரசம் வச்சுருக்கேன். ஏன்னா வெயிலுக்கு ரொம்ப ஃப்ளேவராகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரசத்துக்கு போட வேண்டிய பொருளெல்லாம் போட்டு இந்த பக்கம் பாருங்கள், லைட்டாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. கொஞ்சமாக கொத்தமல்லி, ஏன்னா நம்ம புதினா போட்டோம்ல, கொத்தமல்லி போட்டாலும் இன்னும் நல்லா ஃப்ளேவர் அதிகமாக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொத்த புதினா போடும் போதே செம்ம ஃப்ளவராக இருந்தது. இங்க பாருங்க, ரெண்டு கிளாஸ் தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தேவைப்பட்டால் கால் மூடி தேங்காய் பால், இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் கெசகசா, கால் மூடி தேங்காய். அப்படியும் இல்லைன்னா ப்ளைனாக ஒரு கால் மூடி தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கால் மூடி வெறும் தேங்காவை மட்டும் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா இதுலேயே நிறைய ஃப்ளவராக இருக்குது. இப்போ நம்ம கெசகசாவும் ஊற்றணும்னு வச்சுக்கோங்க, சோம்பு போட்டோன்னா நிறைய ஃப்ளவர் ஆகிடும். தேங்காய் மட்டும் நான் ஒரு கால் மூடி அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இது அது வரைக்கும் மலரட்டும். இப்போ வந்து முட்டை பிரியாணி வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி டம்மை பிரித்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், தேங்காய் கால் மூடி. இதில் இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி, அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அலம்பி ஊற்றிடுங்க. அப்படியே அவர் பாட்டுக்கு கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சு வந்தால் தான் சூப்பராக இருக்கும். குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தனியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா முட்டை உடச்சி ஊற்றுவோம்ல, அதுக்காக தான்.
மூடி வச்சிடலாம். ரசமும் நம்மளுக்கு மலர போகுது. இந்த ரசம் பார்த்திங்கன்னா இஞ்சும் லெமனும் போட்டு வைக்கிறோம் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக. நார்மல் ரசத்தோட இந்த நெல்லிக்காய் ரசம் இப்போ பாருங்கள் அந்த ஈக்குவல் வருது இந்த இஞ்சியும் லெமனும் ரசம். இது வந்து தனியாக உங்களுக்கு டைம் இருக்கும்போது வீடியோ வந்து போடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நெல்லிக்காய் ரசம் மாரி இருக்குது. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். காலையிலே இன்றைக்கி நான் நாவமாக ஜூஸ் போட்டு வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். ஏன்னா கிர்னி பழம் பழம்லாம் வரல, அதனால் சரி எதுக்கோ நன்னாரியை போட்டு வைக்கலாம், ஏதாச்சும் பழம் வந்தால் ஜூஸ் போட்டுக்கலான்னு பார்த்தேன். அசல எதுவுமே வரல. இன்றைக்கி மீன்காரையும் எதிர்பார்த்து வரல, அதனால தான் திடீர்னு முட்டை பிரியாணி முட்டை குழம்பு இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். பார்த்திங்கன்னா குழம்பு பாருங்கள் சூப்பராக நல்லா கொதித்து வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷமாக நல்லா மலருது. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. குழம்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் முட்டை உடச்சி ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா ஒரு ஒரு முட்டைக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகி உடஞ்சி உடஞ்சி வந்துடும். என்கிட்ட நாட்டுக்கோழி முட்டை காலி ஆயிடுச்சு. இப்போ திடீர்னு நம்ம முட்டை குழம்பு வைக்கிறதுனால கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். சிம்மில் நல்லா வச்சுட்டு ஒரு கிணத்துல எப்பயுமே முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றிட்டு சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ வெயில் காலம் வேறு, கண்டிப்பாக முட்டை வந்து கெட்டு போய் தான் வருங்க பாருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு பக்கமாக ஊற்றிட்டு வாங்க. இப்போ வந்து நான் எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதேமாதிரி நல்லா தள்ளி தள்ளி ஊற்றிக்கோங்க. ஒரு சைடாக நீங்கள் ஊற்றிட்டு வரும்போது உங்களுக்கு கரெக்டான அளவு தெரியும். நான் மொத்தம் வந்து ஏழு முட்டை ஊற்றிருக்கேன். சுற்றி ஆறு முட்டை, நடுவில் ஒரு முட்டை ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது, அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. அதுக்கு தான் நான் கொத்தமல்லியெல்லாம் முன்னாடியே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வந்து பாதி தான் குக் ஆகணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த நடுவில் போட்ட முட்டை பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. ஏன்னா முழுசாக வேக வச்சிங்கன்னா பூ அப்படியே குழஞ்சா மாரி வந்துடும். இதுமாரி இருந்ததுன்னா அப்படியே இந்த சூட்லேயே வெந்துடும். அது இல்லாமல் ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை அழகாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு முட்டை பிரியாணியை டம்மு பிரித்து காட்டுறேன். இப்போ நம்ம முட்டை பிரியாணியை டம்மு பிரிச்சுக்கலாம். இந்தமாரி அந்த ரைஸ் வந்து உங்களுக்கு நல்லா தெரியுதா? மேலே அப்படியே குச்சி குச்சி குச்சியாக நிற்கிது பாருங்கள். அதுலேயே தெரிஞ்சிடலாம் சூப்பராக நம்மளுக்கு பிரியாணி வந்திருக்குன்ட்டு. தெரியுதா எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்மளோட பிரியாணி முட்டை பிரியாணி செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம முட்டையை காணோம், எங்கே போனாருன்னு தெரியலையே. தோ இருக்கார் பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு பிளேட்டில் போட்டு காட்டுறேன். அதேமாரி வந்து எப்பயுமே வந்து ஓரமாக தான் பிரியாணியை எடுக்கணும். அப்போ தான் அந்த சூடு ஆறாமல் அப்படியே இருக்கும். உங்களுக்கு ஒரு பிளேட்டில் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நம்ம சமைச்சதெல்லாம் சூப்பராக பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.